வணக்கம். சக்கரை நோயை குறித்து அதிகமாக கேள்விகளை கமெண்ட் பாக்ஸில் நான் பார்த்தேன். ஸோ இன்றைக்கு டாக்டர் பிரிட்டோ அவர்கள் சக்கரை நோய் குறித்து முழுவதுமாக நமக்கு எடுத்துரைப்பார்கள். அதற்குண்டான எந்த முத்திரைகள் நாம் எப்படி வைக்க வேண்டும், என்ன காய்கறிகள் என்ன பழ வகைகள் நாம் சாப்பிட வேண்டும், மருந்தில்லா மருத்துவம், நீங்களும் மருத்துவர் ஆகலாம் என்ற இந்த சர்க்கரை நோயை குறித்து மிக விழிப்புணர்வை நமக்கு கொடுக்க இருக்கிறார்கள். வணக்கம். இப்போ அவர் நம்ம மத்தியிலே பேச வருவார்.
நம்ம வியாதி சர்க்கரை வியாதி நல்லாவே குணப்படுத்த முடியும். அதே மாதிரி பாவக்காய் இருக்கு, பச்சையா உங்களால சாப்பிட முடிஞ்சா பச்சையா நல்லா கழுவி சாப்பிடுங்க. நெல்லிக்காயை கூட கொஞ்சம் ஜூஸ் நீங்க குடிச்சுக்கலாம். அடுத்ததாக நான் சொல்ல போறது வந்து நிறைய பேர் கேட்குற மாதிரி சர்க்கரை வியாதிக்கு எதுவும் சொல்லுங்க சொல்லுங்கன்னு கேட்டுட்டு இருக்காங்க. சர்க்கரை வியாதிக்கு நீங்க அலோபதி மாத்திரை எடுத்தாலும் என்ன இன்சுலின் போட்டால் கூட என்னுடைய பாயிண்ட்ஸ் எல்லாம் நீங்க செய்யலாம், டெக்னிக்கை சொல்லிக் கொடுக்க நீங்க செய்யலாம். அதனால உடனே மாத்திரை நிறுத்துறேன்னு யாரும் சொல்ல வேண்டாம். இந்த அளவுல ஃபர்ஸ்ட் நான் என்ன சொல்லி கொடுப்பேன்னா, உங்களுடைய நீங்க கடவுள் வணக்கம் செய்யற மாதிரி கையை அப்படியே உட்டாவா நீங்க திருப்பணும். திருப்பி இந்த பாருங்க, கிளியரா நான் காமிக்கிறேன், வீடியோல பாருங்க. இதை வந்து ஒரு 10 மினிட்ஸ் காலையிலையும் சாயங்காலம் செய்துட்டு வந்தாலும் உங்கள் கணையம் நன்றாக இயங்கும். இப்போ இன்சுலின் நல்ல முறையில் ப்ரொடியூஸ் ஆகும். இது ஒரு மெத்தட், சரிங்களா? அடுத்ததாக உங்களுடைய கையில உள்ளங்கையிலே பேங்க்ரியாஸ் கணையத்துக்குள்ள பாயிண்ட் இருக்கு. கணையத்துக்குள்ள பாயிண்ட் வந்து மோதிர விரலுக்கும் இது இந்த ரெண்டு விரலுக்கு இடையில பாருங்க, இந்த ரேகை மேல கரெக்டா இங்க வரும். இந்த பாயிண்ட்டை நம்ம டெய்லி மார்னிங் நூன் காலையில மதியம் இரவு 3 நேரமும் 2 நிமிஷம் கொடுத்துட்டு வரணும். ரெகுலராக 2 கையிலையுமே கொடுக்கணும். கொடுத்துட்டு உங்கள் பெருவிரலையும் நான் அழுத்தம் கொடுக்க சொல்லிடுவேன். பெருவிரலில் வந்து 2 கையிலையும் அதுவும் 2 மினிட்ஸ் இந்த மாதிரி 4 விரலையும் வச்சு கொடுத்துடலாம் பெருவிரலில். ஸோ இதில் பிரெயின் மற்ற சுரப்பிகள் மேஜர் சுரப்பிகள்லாம் இங்கே இருக்குது. அதனால் இதை கொடுக்கும் பொழுது இங்கே மெசேஜ் அனுப்பி இந்த கணையத்தை வந்து ஒழுங்காக வேலை செய்ய வச்சு இன்சுலின் ப்ரொடியூஸ் பண்ணும். இது ஒரு மெத்தட். அதே மாதிரி இங்கேயும் இந்த மிடில் ஃபிங்கர் நேராக கீழே மணிக்கட்டில் சென்டருக்கு வந்தீங்கன்னா இது ஒரு பாயிண்ட். இது நிணநீர் சுரப்பினுடைய பாயிண்ட். இதுவும் 2 நிமிஷம் கொடுக்கணும். இது 3 நேரம். அழுத்த சிகிச்சை என்பது அக்குப்ரெஷர் என்பது வந்து எந்த விதமும் 2 minutes 3 times a day is a must. அதனால இதையும் சொல்லி கொடுத்துருவேன். அடுத்தது நீங்கள் உங்கள் ஒவ்வொரு பேஷனுடைய டைம் வித்தியாசமாக இருக்கும். பழங்கள் சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. நான் என்ன சொல்லுவேன்னா, நீங்கள் டெய்லி ஒரு கொய்யா சாப்பிடலாம், ஒரு வாழைப்பழம் சாப்பிடலாம், பழங்களை நீங்கள் கட்டாயமாக சாப்பிடலாம் என்று சொல்லுவேன். அதுவும் இரவில் சாப்பிடக்கூடியது ஒரு 4 டைப் ஆஃப் ஃப்ரூட்ஸை வேற எதுவும் எடுக்காம, இன்னைக்கு 300 சுகர் இருக்குது உங்களுக்குன்னா நாளைக்கு நைட்டு 4 விதமான ஃப்ரூட்ஸ் சாப்பிட்டீங்கன்னா காலையில் உங்கள் பிளட் சுகரை செக் பண்ணும்போது அது 200 ஆக இருக்கும்.
பழம் சாப்பிட்டா அது கூடிரும் கூடிருன்னு சொல்லுவீங்க. இதுதான் மெத்தட். இந்த பழத்தில் இருக்கக்கூடிய ஃப்ரக்டோஸ் என்கின்ற வேதிப்பொருள் என்ன செய்யுதுன்னா நம்ம உடம்புல உள்ள குளுக்கோஸை லெவல் பண்ணி வைக்குது. அதனால தான் இரவில் சாப்பிடும்போது காலையில் உங்கள் பிளட் சுகர் வந்து குறைந்து நார்மல் லெவலுக்கு கொண்டு வந்துடுது. இது ஒரு டெக்னிக். அடுத்ததாக நீங்கள் உண்ணும் உணவை முதல்ல நன்றாக மெண்டு உண்ண பழகிக்கிங்க. அந்த மெண்டு உண்ணாததுனால தான் உங்களுடைய நம்ம உண்கிற உணவில் இருக்கக்கூடிய புரோட்டீன், கார்போஹைட்ரேட், ஃபேட் எல்லாம் கன்வர்ஷன் நடக்கிறது உமிழ்நீரில் தான். அந்த கன்வர்ஷன் நடந்துட்டு ஸ்டொமக்குக்கு போகும்பொழுது ஸ்டொமக்கில் அரைபடும். அந்த டைஜஷன் ப்ராப்ளம் வராமல் இருக்கணும்னா முதல்ல சீவ் பண்ணணும். நல்ல டைஜஷன் நடந்தாலே சுகர் பிரச்சனை இருக்காது. சுகர் பிரச்சனையை நம்ம நார்மலாக வந்து நம்ம உடம்புல பிளட் சுகரை நார்மலாக வச்சுக்கலாம். அடுத்தது வந்து கான்ஸ்டிபேஷன் வராமல் இருக்கணும்னாலும் நீங்கள் நன்றாக சீவ் பண்ணணும். உடம்பு நல்லா இருக்கணும், ஆரோக்கியமாக இருக்கணும் அப்படின்னாலும் நீங்கள் சீவ் பண்ணி டெய்லி எந்த நேரம் என்ன சாப்பிட்டாலும் நன்றாக மெண்டு உண்ண பழகிட்டீங்க. உங்கள் உமிழ்நீரோட கலந்து இது உணவு எந்த உணவும் சீரணம் ஆகிவிட்டால், கன்வர்ஷன் ஆயிட்டு சீரணம் ஆயிட்டா வியாதிகளே வராதுங்க. முதல்ல வந்து நம்மளுடைய மெயின் ரீசன் இந்த காலத்தில் அவசர அவசரமாக விழுங்கி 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 உண்ண பழகிட்டோம். அதுதாங்க இன்னைக்கு தமிழ்நாட்டில் எடுத்துக்கிட்டீங்கன்னா எங்கேயும் விட இந்தியாவில் பார்த்தீங்கன்னா சுகர் எல்லாருக்கும் நிறைய பேருக்கு 1 கோடி மக்களுக்கு சுகர் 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 சுகர்னு சொல்லிக்கிறாங்க. அதை வியாதியாகவே நினைத்து நினைத்தும் அல்லல்படுறவங்க இருக்காங்க. இதுவும் இது ஒரு சிம்டம் தான், ஒரு அறிகுறி தான். நான் இதை சாப்பிட்டு இந்த மாதிரி பாயிண்ட்ஸ் பண்ணிக்குவேன், இந்த மாத்திரையை கொஞ்ச நாள் எடுக்கும்போது உங்கள் டாக்டரே சொல்லுவாங்க, உங்கள் பிளட் சுகர் நார்மலுக்கு வந்துருச்சு, இனி இந்த மாத்திரை வேண்டாம். 2 நேரம் போட்டவங்க ஒரு நேரம், ஒரு நேரம் போட்டவங்க 15 நாளையில அவரும் குறைக்க சொல்லிடுவாங்க. இதுதான். ஸோ சப்ஸ்டிடியூட் மற்ற மெடிசனோட உடனே நீங்கள் மாத்திரை மருந்தை நிறுத்துவேன், இல்லை இல்லை எனக்கெல்லாம் அதுதான் பிரச்சனை, நீங்கள் செய்துக்க. யாருக்கு நம்பிக்கை இருக்கிறதோ, யாரு நீங்கள் அதை விசுவசிக்கிறீங்களோ அது செய்து விட்டால் நிச்சயமாக உங்கள் சுகர் கண்ட்ரோலுக்குள்ள வரும். சுகர் பிரச்சனையிலிருந்து நீங்கள் விடுபடலாம். சுகர்னால வரக்கூடிய காம்ப்ளிகேஷன்ஸ்லேருந்து நீங்கள் விடுபடலாம். சரிங்களா? இந்த சுகர் இருக்குது, அதனால கண்ணு கெடுது, இதனால என்னுடைய ஹார்ட் பிரச்சனை வருது அப்படிங்கிறீங்க. அதனால நாங்கள் சுகர் இருக்கிறவங்க சுகரை கண்ட்ரோல் பண்ணும்போது மற்ற பிரச்சனைகளை குறைச்சிக்கலாம். அப்படியே உங்கள் கண்ணு பாதித்து விட்டால் அவர்களுக்கு அதற்கு தேவையான பல முதிரைகள் இருக்கிறது, அவர்களுக்கு அதுவும் சரியாக்கப்படும். அடுத்தது ஹார்ட் பிரச்சனையில் வரும் பொழுது உங்களுக்கு என்ன இதய அடைப்பு இருக்குது, இதய துடிப்புல வித்தியாசம் இருக்குது, pressure, high pressure, low pressure, heart attack, இது இதய இந்த மாதிரி இருதயம் சம்மந்தப்பட்ட பலவிதமான பிரச்சனைகள்ல பலரும் அகப்பட்டுட்டு இருக்காங்க. இதை நான் பலருக்கும் ஹை பிபி 230/130ன்னு ஒரு பேஷண்ட்டுக்கு இருக்குது. ஒரு இன்ஜினியர் வந்துட்டாரு, எனக்கு ரொம்ப நான் துடிக்கிறேன், எனக்கு ஏதாவது செய்யுங்கன்னாரு. நான் ஒன்றும் செய்யலை. அவருக்கு ஹார்ட்டுக்குள்ள பாயிண்ட், இடது கையில் ஒரு ஹார்ட்டுக்குள்ள பாயிண்ட் இருக்கு, இடது உள்ளங்கையில் இந்த ரேகையில், அது இந்த ரேகைக்கு பேரே இருதய ரேகை தான். இந்த ரேகை மேலே அவருக்கு கொடுத்துட்டு அவருக்கு இங்கே பாருங்க, இந்த வாயு முதிரையில இந்த 3 விரலும் வைக்கும்போது இது அபான வாயு முதிரை. இந்த முதிரையை 10 நிமிஷம் தான் வச்சார்.
வச்சு அமைதியில் இருக்க சொன்னேன். நீங்கள் உங்கள் கவனம் உங்கள் உடம்புல செலுத்துங்க, உங்கள் விரல்லாம் எப்படி வச்சுருக்கீங்க உங்களுக்கு செலுத்துங்கன்னு சொல்லிட்டு அந்த கையில் உள்ள பாயிண்டையும் நான் கொடுத்தேன். 10வது நிமிஷம் பிபி எடுத்து பார்க்குறேன், வெறும் 160/90. அப்போ அந்த 10 மினிட்ஸில் இந்த முத்திரையும் இந்த பாயிண்ட் எவ்வளோ தூரம் ஹெல்ப் பண்ணியிருக்கு. அவர் ஒரு இன்ஜினியர். அப்போ பயங்கரமான ஒரு இது. அப்புறம் பார்த்தீங்கன்னா அவங்க அப்பா அம்மா அக்கா அவர் அனைவருக்கும் நான் தான் ட்ரீட்மெண்ட்டுக்கு போயிட்டு இருந்தேன். எல்லாரும் ஹாஸ்பிட்டலில் ட்ரீட்மெண்ட் எடுக்கிறாங்க, இருக்காவங்களும் இருக்காங்க. முழங்கால் வலிக்கு போகிறேன், பாத பிரதிபலிப்பியல் சிகிச்சை பண்ணி கொடுத்தேன். அவ்வளோ பேருமே ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க. எல்லாம் அங்கே அந்த வீட்டில் வேறு சுகர் பேஷண்ட்ஸ் இல்லை, ப்ரெஷர் சம்மந்தப்பட்டது, ஸோ கை வலி சம்மந்தப்பட்டது, கழுத்து வலி சம்மந்தப்பட்டது அப்படிங்கும்போது இதுக்கு எல்லாம் எது பேசிக் ரீசன், எங்கே பண்ணணும் அப்படிங்கிறதெல்லாம் நான் போயிட்டு ஒரு ஒரு ஆளுக்கு செய்து மற்றவங்களுக்கு எல்லாம் செய்து சொல்லி கொடுத்துட்டு வந்துடுவேன். வீக்லி ஒன்ஸ் அப்புறம் நான் போயிட்டு இருந்தேன். 2 வாரம் தான் போனேன். Then they were all okay. அந்த மாதிரி அப்புறம் மந்த்லி ஒன்ஸ், அந்த மாதிரி 2 மாதத்துக்கு ஒரு தடவை அப்படி தான் நான் போய் அந்த குடும்பங்களை பார்த்துக்கிட்டு இருந்தேன். இவங்களுக்கெல்லாம் நல்ல சுகம் கிடைத்தது. இதுதான் நான் சுகருக்கு கொடுக்கறது. திரும்பவும் சொல்கிறேன், இந்த முத்திரையை பாருங்கள், கடவுள் வணக்கம் பண்ணுற மாதிரி நீங்கள் திருப்பணும், இதை மறந்துடாதீங்க. இந்த 2 கையும் இங்கே ஒட்டி இருக்கும்போது நமது இது கணையம் நன்றாக வேலை செய்யும். புரியுதுங்களா? ஒரு 10 மினிட்ஸ் நெஞ்சில் ஒட்டாமல் நீங்கள் இப்படியே நேராக இப்படி பெருவிரலும் இந்த பக்கம் ஒட்டும், இந்த 4 விரலும் ஒட்டும் பாருங்கள். இதான் சர்க்கரை முத்திரை. இதற்கு பேரே சர்க்கரை முத்திரை. புரியுதுங்களா? இதை செய்துட்டு 10 மினிட்ஸ் காலையிலையும் சாயங்காலமும் கட்டாயமாக சாப்பாட்டுக்கு முன்னாடி செய்துருங்க. நீங்கள் உங்களுடைய சுகர் நார்மலுக்கு வரதை பார்க்கலாம். அடுத்தது எப்படி சாப்பிட்டனே நான் மறந்துட்டேன், சாப்பிட்றதுக்கு முன்னாடி மறந்துட்டேன், செய்யலை, சாப்பிட்ட 2 ஹவர்ஸ் 2 மணி நேரம் கழித்து நீங்கள் செய்யலாம். இதை காலையிலையும் சாயந்தரம் மறக்காமல் செய்துருங்க. நீங்கள் உங்கள் உடம்பே உங்கள்கிட்ட பேசும், நான் எப்படி இருக்கேன் அப்படிங்கிறது உங்களுடைய மன அழுத்தத்திலேருந்து கூட உங்களுக்கு சுகம் கிடைக்கும். இந்த ஒரு இதுதான் நாம் செய்துட்ருக்கோம். ஸோ நன்றி.